ஓகே அக்கா. அப்படியா? ஓகே ஓகேக்கா. ஓகே, யாரா இருக்கீங்க? லைவை முடிச்சுக்கலாமா? முஸ்தபா ப்ரோ ஹாய் அக்கான்னு சொல்கிறீங்க. ஹாய் ஹாய்ப்பா. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்ப்பா? சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? தோசை சாப்பிட்டேன்ப்பா. சப்பாத்தி பாவக்காய் குழம்பு. அப்படியா? Okay okay. இருங்க, இருபது லைக்கு வரவில்லை. இருபது லைக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தாலும் யாரும் இல்லைண்ணா. இப்போ தான் திரும்ப ஏழு பேர் காட்டுது. அப்போ ஒரு ஆள் தான் காட்டிகிட்டே இருந்தது ரொம்ப நேரம். வியூஸே போகலை, சுத்தமாக ஜீரோ தான் காட்டுச்சு. வேறு ஐடியில் லைக் போட்டு வரேன். ஓகே ஓகேண்ணா. முஸ்தபா ப்ரோ, இன்னைக்கு ஒர்க்கெலாம் நல்லபடியாக போச்சா உங்களுக்கு? குழந்தைகள் தூங்கி விட்டார்களா? இல்லை ப்ரோ, படிச்சிட்டு இருக்காங்க. டி கே மகேந்திரன் ப்ரோ வாங்க. நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? நான் ஹவுஸ் ஒய்ஃப் ப்ரோ. இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா மகேந்திரன் ப்ரோ?
பாஸ்போர்ட் ஒர்க்கு தான் நல்ல மாதிரி சென்றது இன்றைய நாள். அப்படியா? Okay okay Mustafa bro super. ஓகேன்னு சொல்கிறீங்க மகேந்திரன் ப்ரோ. இன்னும் ஒரு லைக் போடணும். அப்படியா? ஓகே ஓகேண்ணா. அக்கா லைக் போட்டாச்சு. அப்படியா Sudalai Mani bro, thank you bro. N I D like போட்டாச்சு. போட்டாச்சா அண்ணா? ஓகே ஓகேண்ணா, thank you தேங்க்யூண்ணா. சார் எங்கே மேடம் காணோம், தூங்கிட்டாரா? ஆமாம் ஆமாம், கொஞ்சம் வேலையாக இருக்காங்க. ஓகே கீதாம்மா, லைவ் முடிக்க வேண்டும்னா முடிங்க. அப்படியா? ஓகே ஓகே சாப்ஜி ப்ரோ. சமைக்கணுமா இனிமே தான் நீங்கள்? சரி, நீங்கள் வேலை இருந்தால் பாருங்க. யாரையுமே காணோம், நான் மாற்றி மாற்றி கமாண்டு போகிறதுக்கு.